அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளங்கபடம் இல்லாதவர் அவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும் வடி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பும் உண்டோ அந்த சுப்பையன் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பண்ணி இரண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலில் ஆயினும் செந்திலாயினும் சென்று கணிந்து நிற்போ பக்தருக்கென்று திறந்திருக்கும் தென் பழனியைக் கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் என்னும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவோ அந்த சித்திர சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷம் இட்டோடிடுவோம் முள்ளும் கத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்வோ ஆறும் அறுபது மானை இருபது மாடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேளனை பாடட்டும் மண்புடன் ஊர்ந்து செல்வோ ஊருகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போ கையில் உள்ளதை அண்ணவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போ வேலவன் குமரன் முருகன் திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் கச்சிதம்மை சென்று கால்களிலே விழுவோ அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவேரி போல் வளர்வோம்